இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும், இந்த மாதிரி ஒரு ஒய்ஃப் இருக்கும், 2 குழந்தைங்கள் இருக்குது, இப்படி எல்லாத்தையுமே நாடியில் படிப்பாங்க. அது ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். அது எழுதப்பட்டது, ஓலைச்சுவடியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்பித்தான் ஆகணும்.
கண்டிப்பாக.
அதில் அவருக்கு நம்பிக்கை ஏற்பட்டு போச்சு. அதுக்கப்புறம் ஆன்மீகத்துக்கு திரும்பினார்.
ஓகே. அந்த ஆன்மீகம், உங்களுடைய ஆன்மீகம் எப்படி? இப்போது பொதுவாக வந்து இப்போ மாரி அப்படிங்கிறதே வந்து இந்த தென் மாவட்டங்களில் அளவுக்கு அதிகமாக மாரி அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ உங்களுடைய ஆன்மீகம், இந்த படம் எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு உந்து சக்தி இருக்கணும்ல.
ம்.
ஒரு ஆன்மீகவாதி இப்போ ஒரு விஷயம் நமக்குள்ளே இல்லாமல், அந்த டிவைன் பவர் இல்லாமல் நம்ம ஒரு படம் எடுக்க முடியாதுல்ல.
ம்.
கண்ணாத்தாள் மாதிரியான படங்களை பார்த்து எல்லாருக்கும் சாமி வந்து ஆடுறாங்க அப்படின்னா ஒரு இயக்குனர் அதை உணர்ந்திருக்கணும் இல்லையா? ஒரு இயக்குனராக நீங்கள் அதை எப்படி உணர்ந்தீங்க? எப்படி இந்த மாதிரியான படங்கள் எடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு? எங்கேருந்து அந்த ஒரு சக்தி உங்களுக்கு வந்தது?
அதுவும் நம்ம சந்தித்த இடங்கள் தான். இப்போ நான் வந்து ஒரு கோவில் திருவிழாவில் ஒரு வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியை பார்க்க போயிருந்தேன். அங்கே வந்து அந்த அம்மா பாட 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 அங்கே.